கண்ணை கட்டி எங்கடா கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தா, நான் காலையில் ஃபோன் கேட்டிருந்தேன். சரி நைட்டு வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க போல், அதுதான் எனக்கு சர்ப்ரைஸுன்னு சொல்லி கண்ணை கட்டுறாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு நானும் நல்லா ஜாலியாக கண்ணை மூடிட்டு போயிட்டுருக்கேன், என்னடா பண்ண போகிறாங்கன்னு. ஆனால் எங்கள் அம்மா வச்சாங்க பாருங்கள் அதில் ஒரு ட்விஸ்ட்டு. நான் ஃபோன் தருவாங்கன்னு சொன்னேன். சரி கூட்டிகிட்டு போகிறாங்களேன்னு நினச்சி ஜாலியாக போயிட்டு நான் பாட்டுக்கு போயிட்டுருக்கேன். போனால் கிச்சனுக்குள்ளே கூட்டிகிட்டு போனாங்க. சரி அங்கே தான் வச்சுருக்காங்க போல், டவுட் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நானும் போய் போய் நிற்கிறேன். பார்த்தா எதையோ எடுத்தாங்க. எடுத்து ஃபோனை கொண்டு வந்து கண்ணு முன்னாடி வைப்பாங்கன்னு பார்த்தா என் மனசே உடஞ்ச மாதிரி ரெண்டு சப்பாத்தியை கொண்டு வந்து வச்சுட்டாங்க. மனசே இல்லை. நானும் ஃபோனுன்னு நினச்சி கண்ணை திறந்து பார்த்தா சப்பாத்தி. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு என்னை இப்படி ஏமாற்றிட்டாங்களே அப்படின்னு நினச்சிட்டு நானும் விட்டுட்டேன். நம்மளுக்கு லாஸ்ட் வரைக்கும் ஃபோனே இல்லை, இந்த உடஞ்ச ஃபோனை தான் யூஸ் பண்ணணும்னு. நானும் எங்கள் அக்காட்டெல்லாம் எதுக்குடி இப்படி பண்ணீங்க அப்படின்னு பேசிகிட்டு இருந்தேன். சரி கடைசிக்கு சப்பாத்தி தான் கிடச்சுன்னு.